அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் கோட்டேரி சிவகுமார், ஆஹ் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதி. ஆஹ் நம்ம பகுதியில் விளைஞ்ச பலாப்பழம், பண்ருட்டி பகுதி பலாப்பழத்தை நாம பலாப்பழ பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீமா வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது எந்த ஒரு பொருளும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு வடிவத்தில் கொண்டு வந்தோம் அப்படின்னா அது சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் அதை வ- சாப்பிட முடியும். அதே சமயம் ஒரு நம்ம விளைவிக்கிற பொருளை பொருளாதார ரீதியாக வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, தண்ணீர் அடையணும்னா அதை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணாதான் முடியும். அப்ப இதுன்னு இல்லை, ஏதோ ஒரு பொருளா வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணணும். அதுல நாம கையெடுத்திருக்கிறது வந்து ஆஹ், பலாப்பழ ஐஸ்கிரீம். ஆஹ் இந்த பலாப்பழ ஐஸ்கிரீம்ல நம்மளது பால், வெண்ணெய், பழம், சர்க்கரை கூட நம்ம வந்து கந்தசாரி சர்க்கரை தான் பயன்படுத்துறோம். அதனால ஆஹ், எந்த ஒரு ரசாயன கலப்படமும் இல்லாத ஒரு ஐஸ்கிரீம், எல்லாருக்குமே வந்து நன்மை பயக்கக்கூடியது. இது நாம இதை போல விதை திருவிழாக்கள், அதே சமயம் நம்ம திருமண நிகழ்வு, காதணி நிகழ்வு, மஞ்சள் நீராட்ட விழா, பிறந்தநாள் விழா, இந்த மாதிரியான பொது நிகழ்வுகளையும் நம்ம வந்து அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் வந்து கொடுக்குறோம். ஆஹ் அவங்க வந்து இப்போ நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொன்னா என்னுடைய தொடர்பு எண் எண்பத்தி எட்டு எழுநூத்தி எட்டு தொண்ணூறு நூத்தி ஒன்பது. நாம பலாப்பழம், அது மட்டும் இல்லாம மாம்பழம், அத்திப்பழம், அன்னாசி பழம், சப்போட்டா, ஆஹ் அடுத்தது நாவல்லையும் பண்றோம் நம்ம. இது இல்லாம நம்ம வெள்ளரி பழம், நம்ம நிலத்துல விளைஞ்ச வெள்ளரி பழத்துலேருந்து எடுத்து நம்ம வெள்ளரி பழம் ஐஸ்கிரீம் பண்றோம்.